அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாஜக சாமுவேல். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முகத்தரை கொஞ்சம் கொஞ்சமாக கிழிந்து கொண்டிருக்கிறது. மக்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை வெறுத்து கொண்டிருக்கிறார்கள். அதை நாம் கண்கூடாக பார்க்க முடியவில்லை. ஆனால் சட்டமன்ற கூட்டத்தொடர் இன்றைக்கு தமிழக அரசு சார்பாக சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலே நடந்து கொண்டிருக்கிறது. மக்களுடைய பிரதிநிதிகளாய், அதாவது எதிர்கட்சியினுடைய தலைவர் Edapadi யார் பேசுவது நான் இங்க பதிவு செய்யல, அல்லது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசுவது ஒரு காரியமாக நாங்கள் பதிவு செய்யல. திமுகவினுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள், பிரதான தலைவர்கள், காங்கிரசினுடைய பிரதான தலைவர் selvaperunthagai அவர்கள் ஒரு முறையேறார். அது ஒரு ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலையினுடைய ஒரு பதிவாக நான் கருதுகிறேன். அதாவது காங்கிரசினுடைய கூட்டணி கட்சியில் திமுக இருந்திருக்கிறது. இன்றைக்கு திமுகவினுடைய கூட்டணி கட்சியில் காங்கிரஸ் இருக்கிறது. இதுவே ஃப்ளோ பேக் தான். நீங்க சொல்லி செய்யாம இருக்கிறாங்களானே, இப்பதான் தெரியுது தேசியவாதியினுடைய சித்தாந்தங்கள், தேசிய தலைவருடைய சித்தாந்தங்கள் தெரியுதுன்னு நினைக்கிறேன். அவரு இது நீங்க கேக்குறீங்க, நீங்க வந்து அந்த மைக்ல பேசலாமா? ஆனா செல்வ பெருந்தங்கண்ணா, உங்களுக்கு நிறைய பவர் இருக்குது. போன்ல பேசினாலே துரைமுருகன் சார் முடிப்பாரு. ஆனா நீங்க வந்து பாவம் போன்ல பேசி பேசி பார்த்திருப்பீங்க, எத்தனையோ மணி கொடுத்துருப்பீங்க, உங்க பிஏ மூலியமா பேசியிருப்பீங்க, எவ்வளவு காரியத்தெல்லாம் பண்ணிருப்பீங்க. அப்பவும் அந்த துறையினுடைய அமைச்சர் ஒண்ணுமே செய்யல பழகுது. 4 வருஷம் முடிய போகுது. நீங்க சொல்றீங்களே, 4 வருடங்கள் ஆகிறது. நான் சேர்ந்த தொகுதியிலே, ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதியில மண்ணிவாக்கம் பக்கத்துல முடிச்சூர், வரதராஜபுரம், அட்டை கம்பெனி தண்ணி ரொம்புதுங்க, மக்கள் உள்ள விட மாட்டாங்க, என்னை சிறை பிடிக்கிறாங்க, சொல்லி சொல்லி பார்த்துங்க, என்ன பண்றதுன்னு தெரியலங்கன்னு சொல்லி முறையிடுகிற காரியம் கூட்டணி கட்சி தலைவர்களுக்கே இன்றைக்கு தமிழக அரசு செய்யமா அவருடைய அடிப்படை வசதிகள் கூட செய்யாமல் இருக்கிறது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு. மன்னர் அரசு, மன்னர் அரசு. அப்பாவின் பெயரை சொல்லி முதல்வர் mkstalin வந்தார். தன் முதல்வர் mkstalin என்ற பெயரை சொல்லி, அப்பாவின் பெயரை சொல்லி தன்னுடைய பிள்ளை துணை முதலமைச்சராய் ஆகியிருக்கிறார். நான் சொல்லவில்லை, கூட்டணி கட்சியினுடைய தலைவர் திருமாவளவனுடைய குரலாய் ஒலித்துக் கொண்டிருக்கிறவர். குரல் மாத்திரம் இல்ல, பணத்தையும் தந்திருக்கிறார் ஆதவ அர்ஜுனா. ஆனா திருமாவளவன பாவம், அந்த அவர் பாவம் ஆதவ அர்ஜுனா கிட்ட அவர் ஸ்போர்ட்ஸ் மேனு, எவ்வளவு சம்பாரிச்சிருப்பாரு, அவங்க மாமனார் லாட்டரி வியாபாரம் செஞ்சு எவ்வளவு காசை சம்பாரிச்சிருப்பாரு, எல்லாத்தையும் பாவம் அவனுக்கு கூட்டின்னு வந்து மாநாட்டில் கொடுத்தாரு. இது மாதிரி அவர் 6 மாசம் சஸ்பெண்ட் செஞ்சிருக்கிறீங்க. ஓ, எதுக்காக சஸ்பெண்ட் செஞ்சு சொல்லி சரியா தெரியல. ஒருவரை உள்ள வெளியே ஆட்டம் ஆடுறீங்களான்னு சொல்லி சரியா தெரியல. ஏன்னா நீ அங்கே இரு, நான் இங்கே இருக்கிறேன், பேரம் பேசுவோம், அதிக லாபம், அதிக பணம். மதிப்புக்குரிய நெடிப்பு திலகம் அண்ணன் விஜய் தருகிறாரா அல்லது மக்களின் நெடிப்பு திலகம் mkstalin அவர்கள் தருகிறாரா என்று சொல்லி தெரியவில்லை. யாரு தந்தாலும் இங்க அதிகமா இருந்தா நீ இன்னாண்ட வந்துரு. ஏன்னா இன்னும் 6 மாசம் தான் இருக்குது உங்களுடைய சட்டமன்றத்தினுடைய பேலட்டு புரோட்டோகால் எல்லாம் போடுறதுக்கு. கரெக்டா 6 மாசம் ஆதவ் அர்ஜுனா அப்படி சஸ்பென்ஸ் செஞ்சிருக்கிறீங்க. மிகப்பெரிய ஒரு தேசிய கட்சியில் இருக்க வேண்டிய ஒரு ஆளு. அவர் உண்மையை பேசியிருக்கிறார். அவருடைய உண்மைத்தன்மை இன்றைக்கு சட்டசபையிலே ஒழித்திருக்கிறது. அண்ணன் வேல்முருகன் அவர்களை நான் பாராட்டுகிறேன். அவர் சொல்றாரு, நான் சேர்ந்த பண்ருட்டி தொகுதியில ஒன்னுமே செய்யலன்றார். திராவிட முன்னேற்ற கழகம் ஒண்ணுமே செய்யல, ஒண்ணுமே புடுங்கல, ஒரு ஆணியை அடிக்கலன்னு சொல்லி சொல்ல வர்றாரு. அதுக்கு அப்பாவு ஸ்பீக்கர் ஐயா மதிப்புக்குரிய சபாநாயகர் சப்பக்கட்டு கட்டுறார். இது எதிர்கட்சி பேசல, ஒரு வெக்கக்கேடான விஷயம். எதிர்கட்சி வந்து எதிர்கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் பேசல, ஆளுங்கட்சியினுடைய கூட்டணி கட்சியின் மகத்தான பெரியவர்கள், மகத்தான மூத்த தலைவர்கள் உங்களை கழுவி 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 திமுகவை ஊத்துறாங்க. இதை விட ஒரு முக்கியமான ஒரு கேவலமான ஒரு மானக்கேடான ஒரு விஷயம் இந்தியாவிலே சரி உலகத்திலே நடக்காது. உங்களுடைய புரோட்டோகால்ல உட்காந்துங்கிறாங்க, உங்களுக்கு பின்னாடி உட்காந்துங்கிறாங்க. ஆனா உங்களை பத்தி பேசுறாங்களே திமுகவினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களை, உங்க காதுல கேட்கலையா? மக்களுக்கு தான் செய்யல, உங்களுக்காக உழைச்ச ஓட்டு போட வச்ச உங்களுடைய கூட்டணி தலைவர்கள் அண்ணன் selvaperunthagai அவருடைய தொகுதிக்காவது, வேல்முருகன் அவருடைய தொகுதிக்காவது, திருமாவளவன் அவருடைய கூட்டணி கட்சியினுடைய தொகுதிக்காவது செய்யுங்கள். நீங்கள் மக்களுக்கு செய்ய வேண்டாம், மக்கள் உங்களுக்கு பாடம் புகட்டுவார்கள். 2026 எப்பொழுது வரும் என்று சொல்லி இன்றைக்கு மக்களும் காத்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய கூட்டணி கட்சியுடைய தலைவர்களும் உங்களை வீழ்த்துவதற்கு already you have been fall down, அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு கதை. அவர்களும் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் தப்ப முடியாது, தப்ப முடியாது. உங்களுடைய மன்னராட்சி ஒழிக்கப்படும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.